தேனியில் மது குடிப்பதை நிறுத்துமாறு அறிவுரை கூறிய பெண்ணை போதை ஆசாமி குத்தி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரிந்து சென்ற மனைவியை வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்ல சென்றவர் குறுக்கே வந்த உறவுக்கார பெண்ணை கொலை செய்ததன் பகீர் பின்னணி என்ன?
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே சீலையம்பட்டியில் உள்ள சமத்துவபுரத்தில் வசித்து வருபவர் சரவணன். கிரில் ஒர்க்ஸ் வேலை செய்து வந்த இவருக்கு அதே பகுதியைச் சேர்ந்த முருகேஸ்வரி என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஒரு குழந்தை உள்ள நிலையில் மதுபோதைக்கு அடிமையான சரவணன் குடித்துவிட்டு அடிக்கடி மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்திற்கு மேல் விரக்தியடைந்த முருகேஸ்வரி கணவரை பிரிந்து சென்று அதே பகுதியில் உள்ள தாயார் வீட்டில் தங்கியுள்ளார். இதையடுத்து தன்னுடன் சேர்ந்து வாழ வருமாறு தொடர்ந்து சரவணன் அழைத்துள்ளார். அதற்கு குடிப்பழக்கத்தை கைவிடுமாறு முருகேஸ்வரியின் தாயார் சரணமணி மற்றும் உறவினரான அரியக்காள் அறிவுரை கூறியுள்ளனர். ஆனால் அதை காதில் வாங்காத சரவணன் மீண்டும் மதுபோதையில் மனைவியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அவரை மாமியார் சரணமணி மற்றும் அரியக்காள் ஆகியோர் கண்டித்துள்ளனர். அப்போது ஆத்திரமடைந்த சரவணன் தான் வைத்திருந்த கத்தியால் மாமியாரை குத்தியுள்ளார். தடுக்க வந்த அரியக்காளையும் கண்மூடித்தனமாக குத்துவிட்டு தப்பியோடியுள்ளார். கத்தி குத்துப்பட்டு உயிருக்கு போராடிய இருவரையும் உறவினர்கள் மீட்டு சின்னமனூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அரியக்காள் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். கை, விரல் உள்ளிட்ட இடங்களில் காயமடைந்த சரணமணிக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சின்னமனூர் போலீசார் தப்பியோடிய சரவணனை தீவிரமாக தேடி வருகின்றனர். கணவன் மனைவி இடையிலான தகராறில் குறுக்கே சென்ற உறவுக்கார பெண் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் சின்னமனூர் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சின்னமனூர் போலீசார் தப்பியோடிய சரவணனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.